என்பதனை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் தயிட்டியில் அமைந்துள்ள விகாரையில் பௌத்த மக்களை வழிபடுவதற்கு ஸ்ரீதரன் மற்றும் பொன்னம்பலம் போன்றோர் பாரிய தடையாக காணப்படுகின்றனர் கொழும்பிற்கு விறகை தந்து உள்ள கோயில்களுக்கு செல்ல வசதிகள் காணப்படுகின்றன பௌத்த நாடு என்பதனாலேயே அவ்வாறு இருக்கின்றது பிறிதொரு நாட்டில் அந்நாட்டின் மதத்திற்கு எதிராக இவ்வாறு செயற்பட்டிருந்தால் வாழவே வழி கிடைத்திருக்காது நாங்கள் பொறுமையாக செயற்படுவதனாலேயே இத்தனை விடயங்களும் நடைபெறுகின்றன பொறுமைக்கும் எல்லை உண்டு என்பதனை நினைவில் கொள்ளுங்கள் எமது அரசாங்கத்தில் தீர்மானம் ஒன்றும் அழைத்து அந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது அப்போது திசை விகாரை தொடர்பில் முழுமையான விளக்கம் ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து திச விகாரை காணப்படுகின்றது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு வரைபடத்திலும் திச விகாரையானது காணப்படுகின்றது அப்போது இருபது ஹெக்ரையர் காணப்பட்டது தற்போது பதினான்கு ஹெக்டேர்களாக குறைக்கப்பட்டுள்ளது அந்த பகுதிகளில் யாழ்ப்பாணத்து மக்கள் வசிப்பார்களாயின் அவர்களையும் வெளியேற்ற வேண்டும் இவ்வாறு அரசாங்கம் ஏன் இந்த விவகாரத்தில் தலையிடாது மௌனிக்கின்றது என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புகின்றேன் பௌத்த விகாரிகள் மற்றும் மதத்தினை பாதுகாப்பது ஆட்சி செய்கின்ற அனைத்து அரசாங்கத்தினதும் பொறுப்பாகும் என ஒன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் காணப்படுகின்றது அதனை நடப்பு அரசாங்கம் செய்யவில்லையாயின் அது அரசியலமைப்பை மீறிய செயலாகும் தேவநம்பிய திச மன்னனால் பூஜிக்கப்பட்ட இடங்களை பொது மக்களுக்கோ அல்லது பொது தேவைக்கோ வழங்க முடியாது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சொந்தமான இடங்களில் இடங்கள் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளது விகாரையையும் விடுவிக்க பார்க்கின்றனர் சிங்கள பௌத்தர்கள் கோயில்களுக்கு எதிராக ஒருபோதும் கோஷம் எழுப்பியதில்லை அதே நேரம் யாழ் பல்கலைக்கழக வளாகம் தமிழர்களுக்கு உரியதாகும் அதில் விகாரைகளை அமைக்க முடியாது என கோஷம் எழுப்புகின்றனர் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமே நீங்கள் இதற்கு வழங்கும் பதில்தான் என்ன நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா தமிழர் நிலப்பரப்பு என ஒன்று இலங்கையில் உள்ளதா வடக்கு மற்றும் கிழக்கில் காணப்படும் பௌத்த உரிமைகளை நாசமாக்குவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன இது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் இதுபோன்றே அழுத்தம் கொடுத்து எமது பௌத்த உரிமைகளை பறிப்பதற்கும் சாதுக்களை அங்கிருந்து விரட்டுவதற்கும் முயற்சிப்பார்களாயின் அல்லது விகாரிகளை அகற்றுவதற்கும் முயற்சிப்பார்களாயின் இனம் என்ற அடிப்படையில் நாங்கள் போராட வேண்டும் என்பதே எனது கருத்தாகும் ව ඉතාම බරපතර වැරද්දක් ඒවා අපිඇත්තවශයෙන්ම ඒකට රජය රජඇ්ටච මේ අවධානය යොමු කරලා ඒවා විශේෂය නැවැත්ව යුතු ඒවගේ තත්වයක් තුළ මේ තිස්වවිදිහාලයේ මේ වගේ බලපෑම් කරලා හාමුදුරුවන් මේලවන්ධාතර වනන් ඒ පන්සි ඉබත් කර හදරවනන් ජාතියක් හැටයටට අපි නැී සිටිය යුතුය කරතව මාම මේ අවස්ථාවයි කිය සි.